Hello, good morning. பாருங்க, இப்போ மணி நாலு கால். இன்றைக்கி மருமக வெளியில் மைசூர் போகிறாங்க, வண்டி எடுத்தாருக்கு. சரி, கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டேன். இன்றைக்கி டீயெல்லாம் எதுவும் வேண்டாம். இன்னொரு டிரைவர் வராரு, அவர் கடையில் தான் குடிப்பாராமா. நைட்டு பார்த்தீங்கன்னா நேற்று ரெண்டு மூணு தடவை வாமிட் ஆகி தொண்டை வேறு வலி பிடிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்தாருக்கு இப்போ மைசூர் போகிறாங்க எங்கள் மருமகனும் இன்னொரு டிரைவரும். சரி, கொஞ்சம் முன்னாடியே எழுந்திரிச்சு வந்தேன். டீயெல்லாம் வேண்டாங்க, கடையில் போய் குடிச்சுக்கிறோம். அந்த டிரைவர் கடையில் தான் குடிப்பாரா. எனக்கு திக்குன்னு தூக்கம் தெரிஞ்சுது. சொல்லியிருந்தாங்க நைட்டு நாலு மணிக்கே நான் கிளம்புறேன்னு. நான் வரக்கு அவங்க ரெடியாக இருந்துட்டாங்க கிளம்புறது. சரி, போய் இன்னொரு பையனும் சேர்த்தி போயிருக்கிறான். தவிடு காட்டணும், பால் இந்த இது வாச தெளிக்கணும். பேசவே முடியல வருங்க, பழையபடி ஆரம்பிக்குது. சீலை கூட மடிப்பெடுக்காமல் அப்படியே ஓடியாந்து. மணி நாலு இருபது ஆகுது. சரி, தவிடு காட்டலாம். இன்னொரு ரெண்டு பையன் இங்கே தான் இருக்கிறாங்க. ஒருத்தன் அஞ்சு மணிக்கு மேலே தான் வருவான். இன்னொரு பையன் தான் கூட்டிகிட்டு போயிருக்கிற, கொண்டு போய் விட்டு வரக்கு. வந்தான்னா தான் போய் தவிடு காட்டணும். ஒரு மாடு பார்த்தீங்கன்னா மொத வண்டிக்கு சேலம் போயிட்டான் அந்த பையன். அவன் மூன்றரைக்கே எழுந்திரிச்சு கிளம்பிட்டானுங்களாமா. அவனுக்கு மட்டும்தான் இன்னைக்கு. அவன் பாருங்க அந்நேரத்துக்கு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு பால் பீச்சு வச்சுட்டு கிளம்பிட்டானாமா. மணி நாலு. வீடியோ எடுக்கிற சலுப்பாக இருந்து வந்து வந்துக்கிட்டேன். இரும்பல் வேறு வருது. கரெக்டாக மணி நாலு இருபது. ஒரு மாடு வீச்சிட்டு போயிருப்பான். அதான் அந்த பையனுக்கு மட்டும்தான் நிற்கி அந்த மாடு. மற்றது யார் வேணாலும் பீச்சுக்கு வாங்க. பீச் வச்சுட்டு போயிட்டான் பாரு. ஒரு மாடு மட்டும் பீச்சுட்டு போயிட்டான். அந்த பையனுக்கு தான் நிற்கிங்கிறனால. சரி, போய் மாடெல்லாம் எழுப்பிவிட்டாதான் யூரின் போவான்.
பப்பி ரெண்டு பேரும் பாரு. எந்திரா, ஏய் ஏய் எந்திரி. நல்லா சாணிக்குள்ளே வைக்கிற நேரத்துக்கு இந்த மாடு சாணியே ஆகாது வச்சுருப்பா. எந்திரா. இப்போ பார்த்தீங்கன்னா சாணிலே படுத்து பழகிச்சு. எந்திரி, ஏய் எந்திரா, ஏய் எந்திரி, ஏய். கரெக்டாக பையன் பால் பீச்ச ஆரம்பிச்சானா தான் யூரின் போகிறது. இந்த மாடு தான் அவனுக்கு அந்த பையன் பீச்சுற மாடு, அது கருப்பு மாடு. அது கொஞ்சம் காம்பு இதாக தெரியுன்ட்டு அந்த பையனை தான் பீச்சு சொல்லுவாங்க. வாங்கிட்டு வந்தால் பிடிச்சி அவன் பீச்சுறதுனால வேறு யாருக்கும் நிற்கிறது இல்லை. பப்பி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. போய் போர் எடுத்து விட்டு தவட்டை காட்டிடலாம். நேரத்துக்கு மூச்சு வாங்குது பாருங்க. கரெக்டாக மணி அஞ்சு ஐம்பது. தீன் போட்டாச்சு. எல்லா மாடு தவிடு காட்டிட்டேன். பையன் பார்த்தீங்கன்னா தீன் ஓட்டி அவன் கொண்டாந்து விட்டா நான் தவிடு காட்டி காட்டிட்டேன். சாணி கிடக்குது. சாணி அந்த அண்ணன் வந்து வலிப்பாங்க. அந்த அண்ணன் எங்கேயாச்சும் ஊருக்கு போயிட்டாங்கன்னா நான் போய் தான் வலிப்பேன். ஊருக்குள்ளே பால் ஊற்றுன்ட்டு தெரிஞ்சிருக்கேன். அண்ணாத்தில் வீச்சே வரும் தூ ஈயாட்டம் கிடக்குது பூச்சி. என்னது இப்போ இந்நேரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெடிஞ்சிட்டா கொசு மேயுது. மாடு நிற்காது, பத்தாவது பசங்களுக்கும் சிரமம். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே மெயினுக்கு வந்துட்டேன் பாரு. சரி டிஃபனே போட்டுக்கலாம்.
நேரத்துக்கு பார்த்தா ரோடு அமைதியாக கொஞ்சம் அமைதியாக தெரியும். அப்புறம் கேளுங்க, எட்டு மணிலேருந்து வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க பட்டறையில். மணி ஆறே கால், ஆறு இருபதாச்சு. கரெக்டாக மணி ஆறரை வீடு வந்துட்டேன். போய் பூரிக்கு ஃபஸ்ட்டு மாவை பேஞ்சு வச்சுட்டு அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம். பூரிக்கு மாவு வச்சு பொங்கல் விசில் வர போகிறது. பூண்டு இஞ்சி மணம். சரி, நான் போய் சாப்பாடு கொடு. பழைய சாப்பாட்டு. கரெக்டாக மணி ஏழு நாற்பது. சாப்பாடு டீ எடுத்துகிட்டு கிளம்புறேன். அபி எந்திரிச்சு வந்துடுச்சு. விசில் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன்ட்டு. இப்போ என் காகத்துக்கு தான் அவசரம். மேலே வரும் உட்காந்து பரிசியை உட்காந்து பார்த்துட்ருக்குறேன். டீயை கொண்டு போய் கொடுத்துட்டு தான் பூரி வந்து போடணும். பாருங்க, டீ கொடுத்துட்டு வந்தேன். காலையிலேயே மாடு நேரமாக கட்டியாச்சு. இதை பாருங்க, மேய்ஞ்சிருச்சா. இன்னொரு பக்கம் அவுத்து கட்டிட்டு போயிடலாம். பாருங்க, லாரியிலையும் பிடிச்சி கட்டிட்டேன். என்ன பேப்பர் வேறு கிடக்குது, பயமாக இருக்குது. பேப்பர் பொறுக்கி போட்டு நல்லா அரும்பில் பாருங்க எப்படி கிடக்குது. சூப்பராக மேய்ஞ்சிக்குவா. பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒன்பதரைக்கு தான் வருவாங்க. இப்போ தான் மணி எட்டே கால் ஆகுது. சரி, அது வரைக்கும் மேய். அவங்க வந்தாங்கன்னா பெயிண்டரே அவுத்து எட்டை கட்டிடுவான். அதனால் இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் மேய். அப்புறம் பார்த்தீங்கன்னா இலை வாங்கிட்டு கிடப்பாங்க. பார்த்தீங்களா இங்கே டைல்ஸு அன்னை அன்னைக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த அதை இந்த கல்லை காமிக்கலான்ட்டு பாருங்கள். மாட்டை கட்டிட்டு இந்தா இதெல்லாம் வேஸ்டேஜ் பாருங்களேன். இது விலைக்கு எடுத்துக்கிறாங்க. இப்படி பக்கமாக இருக்குங்காட்டி இங்கே எங்கள் இடத்துலையே கொட்டிக்கிறது. மேலேருந்து இப்படி இடம் பாருங்க எப்படி கொட்டுறக்கு ஈஸியாக. வேஸ்டேஜ் இதெல்லாம் இருந்தாலும் இந்த பீஸ் எடுத்துக்குவாங்க. பாருங்க சூப்பராக இருக்கா? இந்தா பாட்டு வேறு பாடுது, காப்பிரைட் வந்துடும். மணி எட்டரை ஆயிடுச்சு. குமாரம்மா என்ன சமையல்?
பொரியல், ரசம், பொரியல்.
பொரியல் ரசம். இல்லைன்னு வறுக்கிறீங்களா?
ம்
கேஸ்லேயே வச்சுக்கிட்டீங்களா?
ம்
விறகடுப்பில் என்ன?
ஆ என்ன அவரைக்கோட்டை
அவரைக்கட்டை.
அவரைக்கோட்டை.
சாப்பாடு கேஸில் வச்சுக்குவீங்களா?
ம்
ஓ, பீட்ரூட் சீவியாச்சு.
ம்
கொஞ்சம் சிம்மில் வச்சு வைங்க, அப்படி வேகட்டு.
அதான்.
தண்ணி ஊற்ற தேவையில்லை.
ஆ தண்ணி ஊற்றுறது அப்படியே வறுத்து.
அவரைக்கொட்டை பாருங்க வேகுது.
ம்
சும்மா தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டிங்களா? உப்பு உப்பு போட்டுறது.
ஆ ஓ உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா ரசம்.
இது ரசம் வச்சாச்சு.
ம்
மூணு அடுப்பு அதுலையே பாடுறா.
ம்
மூணு அடுப்பு தீச்சு அடிக்குது அதில்.
ஆயிக்குது. அதில் எல்லாமே எல்லாம் வைக்கலாம். அதில் கொஞ்சம் தான் எரியுது, அதில் தான் அதிகமாக.
ஆமாம், விறகடுப்பு மனமே மணந்த.
அவர் கூட கேட்டாங்க சொல்லுங்கள்.
அவரைக்கொட்டை
ஆ நல்லா இருக்குது. விலைக்கு வாங்கிட்டு
குப்புன்னு வேகுது போங்க கொஞ்ச நேரத்துலையே. அதுக்கு தான் தென்னை மரத்து
அன்னைக்கு அன்னைக்கு வறுத்திட்டு வந்து கொடுத்தேன், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. வேக வச்சு தாளிச்சது சூப்பராக இருந்துச்சு.
ஆ நல்லா. ஆமாம், தேங்காய் போ போடுவீங்க நீங்கள். நாங்கள் நாங்கள் தேங்காய் போட மாட்டோம்.
ஆமாம், உங்களுக்கு தேங்காய் அண்ணன் பிடிக்கிறதில்ல.
அண்ணனுக்கு இது இருக்குது இல்லைங்க, அலசு இல்லையே, அலசு இருக்குதாம்மா.
ஆமாம், கிறுகிறுப்புறதுனால கொஞ்சம் சா ஆ
அதனால் போடுறது இல்லை. அதனால தான் இந்த பீடியை நிறுத்துது. அடுப்பில் எடுத்து போட்டுட்டு அப்படியே அப்படியே போனார். பள்ளிக்கூடத்துக்கு கூடயே போயிட்டான். சோறு திங்காத போயிட்டான். ஐயோ நான் வயிறு வயிறு.
கிளம்பிட்டேன். ஒன்பதே முக்கால் வாட்டர் சர்வீஸ் வந்துட்டேன். இன்றைக்கி தாத்தா லீவு. என்ன ஒரு டிப்பர் வந்துருக்குது. நாங்கள் சரி பையன் ஃபோன் பண்ணிட்டாக்கா வாங்க. நான் சோ ஒரு ரெண்டு வேன் வேணும் ஒரு வண்டிக்கு. ஏன் குமார் அளந்துட்டியா? என் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணது அப்போவே வந்துட்டாங்க. வந்து போய் மெடிக்கலில் ரெண்டு நாலு மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சர்வீஸ்லேயே சாப்பிட்டேன். இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன். நான் அந்த பக்கம் நின்றுட்டுருக்குறாங்க வேப்ப மரத்துக்கிட்ட. வந்து பார்த்துட்டு திட்டுறாங்க, நீ அப்பயே கிளம்பி இருக்கலாமல்னு. மனசே வரல விட்டு போகிறக்கு. சரி அந்த பையன் ஒருத்த வண்டி கிளம்புனானா இதாயிரும். அது தலையில் எச்சா தண்ணி அடிக்கங்காட்டி சளிக்கா ரொம்ப பயங்கரமாக பிடிச்சிருச்சு. சரி கிளம்பலாம். பையன் ஒருத்தன் தான் கிளம்பி போய் எடுத்துகிட்டு வரேன். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறேன். தெரியலையே. ஓ வாங்க ஒரு ஆயிரம் ரூபா தான். இப்போ என்ன பையன் கிளம்பிட்டேன் பாருங்க.
ஹாஸ்பிட்டல் கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். மூச்சே விட முடியலைங்க. கடையில் மாத்திரை வாங்கி தின்னு இங்கெல்லாம் எரியுது. போய் ஊசி ஓட்டு அந்த நைட் தூங்குறதே விட முடியல, ரொம்ப டயர்டாகுது. மொத்தத்தில் மூச்சு விட திணறதுங்காட்டி எனக்கு பயமாக இருக்குது. கரெக்டாக அஞ்சே முக்கால் ஆச்சு. நல்லா குளிச்சுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு சுடு தண்ணியே குளிச்சாச்சு. வந்து ஒரு டோலா ஒன்று போட்டேன். டோலா எழுதி கொடுத்துருந்தாங்க. டோலா மட்டும் ஒன்று போட்டேன். தம்பி ரெண்டு பேர்த்துக்கு சிக்கன் சில்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்பச்சி மா லைட்டு மாற்றி போடணும், வண்டு நிறைய வருது. வருஷக்குட்டிக்குமா
அது வச்சம்மா.
குட்டி, அதை ஆஃப் பண்ணிடுங்க. லெக் பீஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க தம்பி ரெண்டு பேரும்.
வேறு அப்படி சூட்டோடு எடுத்து வைக்கலாமா?
Leg piece. வாங்க, டிஃபன் ரெடி, சாப்பாடு ரெடி. கோதுமை உப்புமா சூப்பராக இருக்கா. பூரி பூரி அதிகமாக வேண்டாம். இன்ஜெக்ஷன் போட்டு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நிறைய மூவாயிரம் பேர் பார்த்துருக்குறீங்க. சூப்பர். சுபா உடம்பு ரெஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்து ஒயிட் ரைஸ் நல்லா கொதிக்க கொதிக்க வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா பச்சை மிளகா போட்டு காரமாக தேங்காய் சட்னி, உப்புமா கொஞ்சம் வேணுன்ட்டு அரைச்சோம். ரசம், மதியம் வச்ச வெண்டைக்காய் காரக்குழம்பு. தம்பி ரெண்டு பேரும் லெக் பீஸ் சாப்பிட்டாச்சு. வாங்க சாப்பிடலாம். Bye, good night.